டிக்டாக் செயலிக்கு தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவுக்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் டார்வினிடம் தொலைபேசி வாயிலாக கேட்கலாம். டார்வின், சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுக்கு தடை விதித்த உச்சநீதிமன்றம் மறுத்தது குறித்து சொல்லுங்க.
அதாவது டிக்டாக் என்றக்கூடிய ஒரு செயலிக்கு தடை விதிக்க வேண்டும் என உச்ச நீதிமன்ற உயர்நீதி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. குறிப்பாக இளைஞர்கள், குழந்தைகள் இந்த செயலியால் அதிக அளவில் ஈர்க்கப்பட்டு இதனால் பாதிப்படைகிறார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் தனி மனிதனுடைய சுதந்திரம் பாதிக்கப்படுகிறது. அதுவும் ஒருவருடைய அந்த டிக்டாக் போன்ற செயலில் சில ஆபாசமாக சில விஷயங்களும் வருகின்றன. இது இளைஞர்களை தவறான பாதைக்கு அழைத்து செல்கிறது என என கூறி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது ஒரு தடை மத்திய அரசுக்கு ஒரு தடை உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதாவது இந்த செயலியை செயலி பதிவிறக்கம் செய்யவும் மேலும் இந்த செயலி செயல்படுவதற்காக தடை விதிக்க வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தது. குறிப்பாக இந்த உத்தரவு முத்துக்குமார் என்ற ஒரு வழக்கறிஞர் தாக்கல் செய்த மனு மீதாக பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து பைட் டான்ஸ் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தது. அதில் குறிப்பாக இந்த ஒரு செயலியானது ஒரு பொழுதுபோக்கு செயலியாக மட்டுமே இருக்கின்றது, இது எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை, மேலும் இது தவறாக ஒரு புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது, எனவே இந்த செயலிக்கு விதிக்கப்பட்ட இந்த தடையை நீக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் அந்த செயலியுடைய அந்த ஒரு நிறுவனமானது தாக்கல் செய்ய மனுவை தாக்கல் செய்தது, மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தது. அந்த மனு இன்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையிலான அமர்வுக்கு விசாரணைக்கு வந்த போது வந்தவுடனே இந்த மனு தொடர்பாக நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக நீதிபதிகள் தெரிவித்தனர். இது ஆனால் அப்போது இந்த செயலியுடைய அந்த நிறுவனம் சார்பாக ஆஜராகியிருந்த மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி, இந்த வழக்கை நாளை எடுத்துக் கொள்ளுங்கள், ஏற்கனவே இது ஒரு எக்ஸ்பார்ட்டி ஆர்டர், அதாவது ஒருதலை பட்சமாக ஒரு மனுதாரரிடம் மட்டுமே கேட்கப்பட்டு ஒரு உத்தரவு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த உத்தரவுக்கு இப்போ தற்போது ஒரு இடைக்கால நிவாரணமாக தடை விதியுங்கள், அந்த உத்தரவுக்கு தடை விதியுங்கள் என கோரப்பட்டது. ஆனால் அதை ஏற்க மறுத்த நீதிபதிகள் தற்போது அந்த உத்தரவுக்கு எந்த ஒரு தடையும் விதிக்க முடியாது என கூறி வழக்கை ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். ராஜலட்சுமி.